வணக்கம், welcome to Azhagi channel. இப்போ வந்து நம்ம பொங்கல் வைக்க போனோம்ல, அப்போ வந்து பாப்பாவுக்காண்டி அந்த கோயிலுங்களில் விற்றாங்கங்க இந்த சொப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் விளையாடுறதுக்கு. மண் சொப்பு ரொம்ப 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 அழகாக இருந்துச்சுங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஒரு ஒரு சொப்பும். இங்கே பாருங்க, இதுக்கு காதெல்லாம் வச்சு எவ்வளோ எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க, நேர்த்தியாக. இந்த குண்டாவை பாருங்க, இந்த குண்டா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. வாங்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து 10 9 சொப்பு வந்து 100 ரூபா. 9 சொப்பு வந்து 100 ரூபா. அதில் இந்த தண்ணி குடம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு 100 ரூபாய்க்கு மட்டும் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா எங்களால் எடுத்துகிட்டு வர முடியல, எடுத்துகிட்டு ரொம்ப பார்த்து எடுத்துகிட்டு வரணும்ல, உடஞ்சிரும்ல. அதனால் 9 சொப்பு வாங்கிட்டு வந்தோம். இதில் 2 அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த அடுப்பு எங்கே இருக்குங்கிறத இப்போ நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இது ஒரு கடையில் வாங்கணும், விலை பேசாமல் பேரம் பேசாமல் வாங்கினது தான். பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி செய்கிறாங்களோ, மண் உடஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அப்புறம் இது வந்து பக்கத்து கடையில் ஒரு புள்ள பார்த்துட்டே இருந்துச்சு. சரி அந்த கடைக்கும் கொஞ்சம் வியாபாரம் பண்ணலான்ட்டு இது வாங்கணும். இது வந்து ஒன்று 30 ரூபாய்ங்க. இது ரெண்டும் சேர்ந்து 60 ரூபா. இது வந்து எதுக்கு வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாப்பாங்களுக்கு வந்து நான் நிறைய இந்த மாதிரி உண்டியல், அப்புறம் வந்து பிளாஸ்டிக் உண்டியல், அப்புறம் சில்வர் உண்டியல், அந்த மாதிரிலாம் நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இப்போ இந்த மாதிரி உண்டியல் அவங்க எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் காசு சேர்த்து உடைக்கணுமாமா, உடச்சி காசு எண்ணணுமாமா. அதனால் அவங்களுக்கு அப்படி ஒரு ஆசை. அதனால் இது 2 உண்டியலும் வாங்கி கொடுத்தோம். இது வந்து அம்மா பானை வாங்க போனாங்கல்ல ஊரில், நம்ம ஊரில் வாங்கினது இது. இது பேர் மொந்தை. இது வந்து குருவிக்காண்டி வாங்கினது. அது கூண்டு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க. அதனால் உள்ளே போகலை அந்த கூண்டுக்குள்ளே. இந்த குருவி முட்டை வைக்கும், இந்த பானை இருந்தால் தான் முட்டை வைக்கும் அப்படின்ட்டு இதில் ஒரு ஓட்டை மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது வந்து உள்ளே போகல அந்த குருவி கூடுக்குள்ளே. அதனால் என்ன பண்ணோம், இதைய வச்சுக்கிட்டோம் வெளியில். அந்த காலத்துலலாம் இதில் தான் கூழ் ஊற்றி குடிப்பாங்க, தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் இதுதாங்க. அப்போல்லாம் நான் ஒரு 3 வயசு 4 வயசாக இருக்கும்போதெல்லாம் இதுதான். முக்கால்வாசி பேர் வீட்டில் இது இருக்கும். ஒருத்தர் வீட்டில் தான் இந்த பித்தாளை சொம்பு அப்படி இருக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்போ இந்த மொந்தையை நம்ம வேறு யூஸுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் இது போக நம்ம இன்னும் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு, கறி குழம்பு வைக்கிறதுக்கெலாம் சட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவாக போடுறேன்.
இப்போ வந்து இந்த அடுப்பு வாங்கணும்ல, இந்த பாப்பாவோட குட்டி பாப்பாவோட அடுப்பு, அது என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா அடுப்பு, அடுப்புக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்குல்ல, அதனால் இந்த ரெண்டு அடுப்பு வாங்கணும். ஏன்னு தெரியல, ஆனால் ரெண்டு அடுப்பு வாங்கிட்டு வந்தோம். வேறு எதுவும் நல்லா அழகாக இல்லைன்றதுனால ரெண்டு அடுப்பு வாங்கிட்டு வந்தோம். இது உள்ளே போச்சுங்க இந்த குருவி கூட்டுக்குள்ளே. சரி இதுக்குள்ளே போய் வச்சுக்கலாம், அது முட்டை கிட்ட போடுமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது உள்ளே வச்சுருக்கோம் ரெண்டு அடுப்பும். ஒரு அடுப்பு மட்டும் எடுத்துடணும், ஏன்னா குருவி உள்ளே உட்காரல, அதனால் நம்ம எடுத்துட வேண்டியது தான். பாருங்க குருவி அலமோதுது பாருங்க பக்கத்தில் போன உடனே. நான் தான் இப்போ இங்கே வந்ததுலேருந்து சென்னையில் இருக்கோம்ல நம்ம, அதனால் இங்கே வந்ததுலேருந்து நான் தான் தண்ணியெல்லாம் வைக்கிறேன் குருவிங்களுக்கு. ஏன்னா இவங்க வந்து நம்ம ரூமில் தான் இருக்காங்க. இங்கே வாங்க, நம்ம ரூமில் தான் இருக்காங்க. நம்ம இன்னும் ஒரு வாரம் தான், அப்புறம் நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போன உடனே உங்களுக்கு நம்மளோட மீன் குழம்பு சட்டியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறோம். கறி குழம்பு சட்டி, மீன் குழம்பு சட்டியெல்லாம், அந்த சட்டியெல்லாம் இன்னொரு வீடியோக்கு போடுறேன். சாப்பாடு வடிக்கிறதுக்கே நான் இப்போ சட்டி தாங்க வாங்கியிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு மண் சட்டியில் சமைச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கு இல்லைங்க, அழகாக இருக்குதுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.